மோன்தா புயல் நெருங்கி வருவதால் வடதமிழக கடலோர மாவட்டங்களில் பலத்த தரைக்காற்று வீசுமென வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த வலியுறுத்தி பாமக தொடர்ந்து போராடும் என anbumani ramadoss உறுதி. சாலை ஊர்வலம் நடத்துவதற்கான வழிகாட்டுதல்களை பத்து நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டுமென தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கெடு. புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளாள விடுதி அரசு கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் தொடங்கப்படாததால் விவசாயிகள் கவலை. நெய்வேலியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை துரத்தி துரத்தி கடித்த தெருநாய். நாய் தொல்லையை கட்டுப்படுத்த பொதுமக்கள் கோரிக்கை. கூடலூரில் ஐந்து பழங்குடியின மக்கள் சேர்ந்து கொண்டாடிய புத்தரி எனப்படும் அறுவடை திருவிழா. பாரம்பரிய உடையணிந்து நடனமாடி உற்சாகம். ராமநாதபுரம் மாவட்ட பாசன மற்றும் குடிநீர் தேவைக்காக வைகை அணையிலிருந்து வினாடிக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி தண்ணீர் திறப்பு. சொத்துக்களை மகன்கள் ஏமாற்றி கையெழுத்து பெற்று அபகரித்து விட்டதாக திருப்பத்தூர் ஆட்சியரிடம் சக்கர நாற்காலியில் வந்து தொன்னூற்று ஐந்து வயது மூதாட்டி புகார். கொள்முதல் நிலையங்களில் உலர்கலத்துடன் கூடிய சேமிப்பு கிடங்கு கட்டித்தரக்கோரி செய்யாறில் விவசாயிகள் போராட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பேருந்து நிலையம் முன்பு அதிவேகமாக வந்த அரசு பேருந்து மோதி சுஜித் என்ற இராணுவ வீரர் உயிரிழப்பு.